ஊர்ச்செய்தி.
இந்த வாலி என்ற கவிஞர் சென்னைக்கு வந்துட்டாரு. நல்ல ஒரு கவிஞனா நான் நிறைய பாடல்கள் எழுதணும், பேர் பெற்றவனாக இருக்கணும், எல்லா கதவும் தட்டுறாரு. ஆனால் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டது. சரி, நம்ம ஊருக்கே போயிடலாம். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரத்தில் அவருக்கு ஒரு எண்ணெல்லாம் வருது, தற்கொலை செய்துக்கணும்னு எண்ணெல்லாம் வருது. ஆனாலும் நம்ம ஊருக்கு போகலான்னு போகும்போது ரேடியோவில் அந்த பாடல் வருது. மயக்கமாக கலக்கமாக மனதிலே குழப்பமாக, அதில் வரும், உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி தேடு. இதுதான். அட என்னால் முடியும், திரும்பி வந்துட்டாரோம். அப்போ அந்த பாடல் வாலிக்கு வாழ்வு கொடுத்தது என்றால் நம்ம என்ன நினைச்சுக்கணும்? பிள்ளைகளுக்கு ஒரு அருமையான இந்த பதிவு இது. எந்த சோத நீட்டில் நான் தோத்துட்டனே கவலையோடு சூசைட் பண்ணிக்கிறது, ஐயோ மார்க் வரலையே புலம்புறது, இது இல்லைன்னா என்ன என்ன ஒன்று இருக்குது கதவு உனக்கு திறக்க, இப்படி நினைச்சபடி போனா வாழ்க்கை வசந்த வாழ்வாக இருக்கும் என்பதை இங்கே பதிவு செய்ய தான் இந்த பாடலை முன்னெடுத்தோம்.